மற்ற பல்வரைசரை காட்டிலும் நம்ம பல்வரைசரில் உங்களுக்கு 25லிருந்து 30% அதிக அவுட்புட்டுங்க. மாட்டு பண்ணை வச்சுருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் மாவரைச்சி பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் இந்த ஒரு மிஷினே போதுங்க. வேற எங்கேயுமே இல்லாத இந்த டெக்னாலஜி கொடுத்துருக்கிறதுனால நம்ம நைஸ்தன் பல்வரைசரோட அவுட்புட் செம்ம நைஸாக இருக்குங்க. வணக்கம் மக்களே, இப்போ நீங்கள் ஃபுட் ரிலேட்டடான ப்ராடக்ட்ஸில் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து சீசன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் வந்து வெயில் காலம் அப்படின்னு வந்துருச்சுன்னா கண்டிப்பாக வந்து நம்ம ஐஸ்கிரீம் விற்கலாம், இல்லை வந்து சுகர் கேன் மிஷின் வாங்கி அதுலேருந்து ஜூஸ் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி விற்கலாம். இல்லை இதே வந்து கோல்டு டைம் ஆயிடுச்சு அப்படின்னா அப்போ என்ன பண்ணுவோம், இந்த சூப்பு கடை, சில்லி சிக்கன் இந்த மாதிரி வந்து நம்ம கடை போடுவோம். ஆனால் எல்லா சீசன்லேயும் உங்களுக்கு பிஸ்னஸ் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு பிஸ்னஸ், சூப்பரான பிஸ்னஸ் பார்த்துட்டிங்கன்னா அது மாவு அரைச்சி சேல் பண்ணுறது தான். ஏன்னா கண்டிப்பாக மாவு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தேவைப்படும். ஸோ நீங்கள் மாவு அரைக்கிறதுக்கு என்ன பிளான் பண்ணியிருப்பீங்க, ஒரு மிஷின் வாங்கலாம்னு பிளான் பண்ணியிருப்பீங்க, ஒரு நல்ல pulverizer வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருப்பீங்க. ஸோ பல பேர்த்துக்கு pulverizer வாங்குறதுக்கான அந்த எல்லா ஐடியாவும் இருக்கும். ஆனால் ஒரு நல்ல பல்வரைசரை எப்படி வாங்கணும் அப்படிங்கிற ஐடியா இல்லாமல் இருப்பீங்க. ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் ஒரு நல்ல pulverizer எப்படி பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக பேசியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம என்ன செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அதோட அவுட்புட் எவ்வளோ அப்படிங்கிறத செக் பண்ணணும். இப்போ நம்ம எம்டிஎம்மோட நைஸ் 10 பல்வரைசரை பார்த்துட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு 25லேருந்து 30 கிலோ வரைக்குமே அவுட்புட் கொடுக்கும். மற்ற மிஷின்லாம் பார்த்துட்டிங்கன்னா வெறும் 20லேருந்து 25 தான் கொடுக்கும். ஸோ நீங்கள் இதுலேயே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், ஒரு நல்ல அவுட்புட் கொடுக்குற மிஷினை தான் நம்ம பிஸ்னஸ்க்கு வாங்கணும். அப்போ தான் நமக்கு லாபங்கிறது இருக்கும். என்ன சொல்கிறேன், மற்ற மிஷினை காட்டிலும் இதில் எப்படி இவ்வளோ அவுட்புட் எக்ஸ்ட்ரா வருது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா மற்ற இடங்கள்லாம் வெறும் 8 இன்ச் சேம்பர் சைஸ் தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்ம எம்டிஎம்மில் 10 இன்ச் சேம்பர் சைஸ் கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு இந்த அளவுக்கு மேசிவான அவுட்புட் வருது. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா 10 HP 15 HPயில் இருக்கக்கூடிய டெக்னாலஜியை நம்ம வெறும் 3 HPலையும் 5 HPலையும் நம்ம இந்த டெக்னாலஜி கொடுத்துருக்கோம். அதுதான் ஃப்ளெக்சிபிள் பீட்டர் அப்படிங்கிற இந்த டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜி என்ன பண்ணுன்னு பார்த்துட்டிங்கன்னா, ஃப்ளெக்சிபிள் பீட்டரில் என்ன ப்ளஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா இது ப்ராப்பராக அந்த தானியங்களை அடித்து உடச்சி பவுடர் ஆக்கி கொடுத்துரும். ஸோ அதனால உங்களுக்கு அவுட்புட் அப்படிங்கிறது சூப்பராக இருக்கும். அடுத்தது நீங்கள் கேட்கலாம், பீட்ரு டைப்பா அப்போ உடஞ்சா செட்டியே மாற்றணுமே அப்படின்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் உடையாது. ஏன்னா இது அந்தளவுக்கு குவாலிட்டியான மிஷின். ஆனால் அதையும் தாண்டி இது உடையுது அப்படின்னாலும் நீங்கள் செட்டையே மாற்ற தேவையில்லை, ஜஸ்ட் ஒரு பீட்டரை மாற்றினாலே போதும். இப்போ இதில் இன்புட் ட்ரே பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலாக கொடுத்துருக்கோம். ஏன்னா யாருக்கிட்டையுமே இல்லாத டபுள் கம்பார்ட்மெண்ட் டெக்னாலஜியை கொடுத்துருக்கோம். இதில் என்ன யூஸ் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு கம்பார்ட்மெண்ட் செகண்ட் கம்பார்ட்மெண்ட்டுக்கு எவ்வளோ தானியம் போகணும் அப்படிங்கிறத கொடுக்கும். அடுத்து இந்த செகண்ட் கம்பார்ட்மெண்ட் தான் இன்புட்டுக்கு எவ்வளோ போகும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணி தள்ளும். ஸோ இதனால என்ன யூஸ் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா மோட்டருக்கும் சரி சேம்பருக்கும் சரி லோடு அப்படிங்கிறது போகவே போகாது. இந்த டெக்னாலஜி நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால மிஷினுக்கு ஓவர்லோடு அப்படிங்கிற பிரச்சனையே கிடையாது. அடுத்து இதில் மோட்ரு பார்த்துட்டிங்கன்னா உங்கள் தேவைக்கேற்ப நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். 3HP single ஃபேஸ்லேயும் 5HP 3 ஃபேஸ்லேயும் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. அடுத்தது இந்த மோட்டர்ஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங் அப்படிங்கிறதுனால மோட்டரில் எந்த குறையுமே வைக்கல. ஸோ அதனால் ப்ராப்பராக காப்பர் வைண்டிங் கொடுத்துருக்கோங்க. ஸோ அதனால் மோட்ரு சூடாகும், அதுக்கப்புறம் சீக்கிரமாக வீணாக போயிடும் அப்படிங்கிற பயமே இல்லாமல் நீங்கள் இந்த மிஷினை ஓட்ட முடியும். அடுத்தது வென்டிலேஷனுக்காக மோட்டரை வந்து வெளியே வச்சு டிசைன் பண்ணிக்கோம். ஸோ அதனால அந்த maavu போய் உள்ளே அடைச்சிக்கும், அதுக்கப்புறம் வென்டிலேஷனில் ஏதாவது பிரச்சனை வரும் அப்படிங்கிற எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் நீங்கள் ரொம்ப சுலபமாக மிஷினை ஓட்டிக்க முடியும். அடுத்தது சேம்பரில் பார்த்துட்டிங்கன்னா அதுலேயுமே நாங்கள் ஒரு வென்டிலேஷன் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால maavu சூடாகும் அப்படிங்கிற பிரச்சனையும் நம்ம நைஸ் 10 பல்வரைசரில் கிடையாதுங்க. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா இது கூடவே நாங்கள் 8 ஸ்லீவை வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் வந்து நீங்கள் மாட்டு பண்ணைகள் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கான தீவனங்களையுமே நம்மளோட நைஸ் 10 பல்வரைசரில் ஈஸியாகவே அரைச்சிக்க முடியுங்க. அடுத்து சேஃப்டி வைஸில் பார்த்துட்டிங்கன்னா இன்புட்டில் ஒரு மேக்னெட் வச்சுருக்கோங்க. ஸோ இந்த மேக்னெட்டில் இரும்பு துகள்கள் ஏதாவது தானியங்களோட வந்துச்சுன்னா இதில் ஒட்டிக்கும். ஸோ அதனால ரொம்ப ஆர்கானிக்காக நீங்கள் வந்து maavu பிஸ்னஸ் பண்ண முடியும். இவ்வளவு சிறப்பம்சம் உள்ள இந்த நைஸ் 10 பல்வரைசரை இப்போ நீங்கள் 5000 ரூபா ப்ரைஸ் டிஸ்கவுண்ட்டோட வாங்கிக்க முடியுங்க. ஸோ இந்த ஆஃபர் எல்லாத்துக்கும் கிடையாது. ஃபஸ்ட்டு கால் பண்ணி புக் பண்ணுற அந்த 30 பேர்த்துக்கு தான். அடுத்தது உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இது இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் இருக்கா அப்படிங்கிறது. இதுக்கு இஎம்ஐ ஆப்ஷன்ஸும் இருக்குது, ஆனால் அதை நாங்கள் எல்லாத்துக்கெல்லாம் தர முடியாது. ஸோ கால் பண்ணி புக் பண்ணுற ஃபஸ்ட்டு 15 பேர்த்துக்கு நாங்கள் இஎம்ஐ ஆப்ஷன்ஸும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, இப்போவே ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.